என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே பாண்டியன் ஸ்டோரில் சுகன்யா பாவம் இனிமேல் அப்ராணியாக இருக்க போகிறா அப்படின்னு பார்த்தா, அது வந்து சொல்லுவாங்களே, அட்டையை தூக்கி மெத்தையில் போட்டாலும் அதோட குணத்தை காமிக்கத்தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி தாங்க கொஞ்சம் அப்படியே அமைதியாக அடக்கி வாச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மீனா வந்து நல்லபடியாக சந்தோஷமாக சூப்பராக இருக்கா நம்ம பொண்ணு அப்படின்ட்டு மாப்பிள்ளையும் பொண்ணையும் பார்க்க வர்றாங்க. மொதல் மாதம் சம்பளமும் வாங்கிடுறாரு. எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க ஒவ்வொரு பொருளாக. பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எப்படியோ நல்லா இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மீனா அப்பா அம்மா வந்துட்டு ரொம்ப வாழ்த்துறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எப்படியோ கஷ்டப்பட்டு நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு வேலை வாங்கி கொடுத்துட்டீங்க, இப்போ நல்லா இருக்கான், எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கல. அப்படியே சோனியா பார்க்குது, அவரே இங்கே கொடுத்தாரு, அண்ணெல்லாம் ஒன்றும் கொடுக்கல, உங்கள் பொண்ணு மீனா தான் பணம் கொடுத்தா அப்படின்னு தூக்கி வாரி போடுதுங்க. பாவங்க பாண்டியன் ஏதாவது கேட்டாரா அவங்கக்கிட்ட பணம்? இந்த பிள்ளையெல்லாம் கொடுத்துட்டு அதுலேயும் இந்த பிள்ளை இவங்க தேவை அந்த சுகன்யா அப்படியே கோவம் ஆகிட்டு அங்கேருந்து, ச்சே நீங்கள் இவ்வளோ நல்லவங்க நினச்சிட்டு இருந்தேன், இப்படி பண்ணியிருக்கீங்களே, அப்போ என் மாப்பிள்ளைக்கு நீங்கள் பணம் கொடுக்கலையா, என் பொண்ணு தான் கொடுத்துச்சா, அப்புறம் நீங்கள் எதுக்கு அப்பன்னு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்படியே பாண்டியன் செம்ம காண்டாகிறாரு. அப்படியே போதுமாடா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு பாயிறாங்க. ஏப்பா இந்த அசிங்கப்படுத்துறதுக்கு தானே இந்த பணத்தை கொடுத்த, ஏப்பா அந்த புள்ள பணத்தை வந்து வேலைக்கா கொடுத்துச்சு, உன் மானத்தை துடைக்கிறதுக்கு கொடுத்துச்சு, அல்லாட்டி சந்தி சிரிக்க வச்சிருப்பா உன் அக்கா கறி, அதுக்கு பாவம்னு கொடுத்தா சும்மா திட்டிகிட்டே இருக்கிறீங்க. ஆனால் அந்த சொல்கிறவளை விட்டுட்டு சுகன்யா விட்டுட்டு சொரக்காய்க்கு உப்புலன்ட்டு மீனாவை பிடிச்சி தொங்குறாரு இந்த மனுஷன். அதுக்கப்புறம் இந்த பிள்ளை அம்மாடி இங்கே இருந்தால் நம்மளை திட்டுவாங்கன்ட்டு சுகன்யா எஸ்ஐ நழுவி போகுதா, பின்னாடியே போயிட்டு மீனா நல்லா வேணாம் எடுத்துட்டு அடிக்கணுங்க, அப்படி தாங்க எடுத்து அடிச்சிருக்கணும், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, உங்களை பாவம் போனா போயிட்டு போதும் போனா போயிட்டு போதுன்னு பார்த்தா ரொம்ப பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, இனிமேல் என் விஷயத்துல ஏதாவது தலையிட்டேன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கிறதே வேற அப்படிங்கிறாங்க. ஐயோ மீனா நான் யதார்த்தமாக தான் சொன்னேன், வேற எதுவும் தப்பா சொல்லலை அப்படி இப்படின்னு நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. சே நீங்களாம் என்ன ஜென்மமோ அப்படின்ட்டு போயிடுறாங்க. போயிட்டு மறுபடியும் மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, அந்த மாதிரி மாமா அத்தை சித்தி இப்படி சொல்லுங்கன்னு நான் எனக்கு என்ன தெரியும் அப்படி இப்படின்னு அப்படியே ஒரு மாதிரி ஆகுறாங்க மீனா. பாண்டியன் பார்க்குறாரு, எப்பா இப்படி நான் ஏதாவது அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்படுவேனா, ஏப்பா இப்படி அப்படிங்கல, விடுங்க மாமா உங்களுக்கு நாங்கள் இருக்கோம்ல அப்படிங்கிறாங்க. உங்கள் அப்பா என்னை என்னப்பா நினைப்பாரு அப்படிங்கிறாரு. அப்படியே கோமதியும் செம்ம காண்டில் நிற்கிது. அடுத்து பார்த்தா எக்ஸாம் எழுதிட்டு வந்துடுறாங்க. போயிட்டு நம்ம ராஜியும் கதிரும் அடுத்து ரெண்டு நாள் ரிசல்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாளில் வருதுங்க. அது ஒரு பத்து இருபது நாள் வைங்களேன், ரிசல்ட்டு வந்துடுது, செலக்ட் ஆயிடுதுங்க, சூப்பராக பாஸ் ஆயிடுது. செம்ம சந்தோஷத்தில் வான வேடிக்கை வெடிக்கிறாரு டம்மு டம்முன்ட்டு. எல்லாம் வர்றாங்க. என்ன என்ன இன்னைக்கு எதுவும் ஃபங்க்ஷன் இல்லையே அப்படின்னு அங்கே ஏற்ற வீட்டுக்காரங்க வர்றாங்க. அப்படியே குமார் மட்டும் அம்மாஜி மாதிரி உட்காந்துட்டு இருக்கான். அங்கே பார்த்தா கதிர் பார்த்தீங்கன்னா ராஜி வா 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 அப்படின்னு சொல்லிட்டு ராஜி பக்கத்தில் நிற்க வச்சு அப்படியே மாலை போடுறாரு. அப்படியே பூக்களை தூவுறாங்க, வான வேடிக்கை, அப்படியே சந்தோஷம். என்னடா ஆச்சு அப்படிங்கல, அப்பா எல்லாரும் கேட்டுக்கங்க, என் பொண்டாட்டி பாஸ் ஆயிட்டா, இனிமே பிசிக்கல் மட்டும்தான், அதுலேயும் செலக்ட் ஆயிட்டா, என் பொண்டாட்டி எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு கத்துறாங்க. அப்படியே அங்கே ராஜியோட அப்பா அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லடி நம்ம பொண்ணை நல்லா தான் வச்சிருக்கான் அப்படிங்கிறாங்க. அப்படியே ராஜியும் அவங்க அம்மா அப்பா பார்த்துட்டு ஆமாப்பா பார்த்தீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு கண்ணீர் மல்க நன்றி சொல்ற மாதிரி ஒரு ஏக்கத்தோட பார்வை பார்க்குறாங்க. அப்படியே அவங்க சித்தப்பன் வரேன், ம் போதும் போதும், என்ன மக புராணமா மகப்பெருமையோ, நான் இங்கே மயம் பெருமை இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கேன், உங்களுக்கு நக்கலா போச்சா? இங்கே பாருங்க, மரியாதையாக கேஸை வாபஸ் வாங்க சொல்லுங்க. இவர் போய் கேட்க மாட்டாராம், இவருக்காண்டி எல்லாரும் வாபஸ் வாங்க அலைவாங்களாம். நாக்க தொங்க போட்டுக்கிட்டு இவர் இருக்காரு. நீ யாருக்கிட்ட நல்ல மனுஷனா இருக்கிற, உனக்காக ஐயோ நமக்காக உயிரே கொடுப்பான் நல்ல மனுஷன் சக்திவேலு, அவனுக்காக போய் எவன் காலில் வேணாலும் போய் விழுவோம் அப்படின்னு விழுகிறதுக்கு இவனே ஒரு சாக்கடை, இவனுக்காக போய் யாராவது வக்காலத்து வாங்குவாங்களா? அடுத்து பார்த்தா இங்கே ராஜியை தூக்கிக்கிட்டு வர்ற வந்து உள்ளுக்குள்ள உட்கார வச்சு சூப்பராக எல்லாரும் கொண்டாடுறாங்க. ராஜி சூப்பர் சூப்பர், எப்படி ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிட்ட, எப்படி மார்க் எடுத்துட்ட? ராஜி பார்க்குறாங்க, அத்தை இதுக்கு எல்லாம் காரணம் உங்கள் புள்ள தான் அத்தை, அவர் தான் எனக்கு நல்ல மோட்டிவேஷன் கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குது மீனாவை ராஜி, மீனா வந்து செந்தில பார்க்குது, பார்த்தீங்களா புள்ளைன்னா இப்படி இருக்கணும், புருஷன்னா அப்படி இருக்கணும், உங்களை மாதிரியா? ஏய் என்னடி நான் என்ன உனக்கு எதுவுமே பண்ணலையா, இருந்தாலும் கதிர் லெவலுக்கு யாரும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. ஏ அவன் வந்து அப்பாவுக்கு பயப்படாமல் ஃப்ரீயாக பண்ணுறான், ஏன் நீங்கள் மட்டும் என்ன காசு கொடுத்தா பண்ணுறீங்க? அப்பாவுக்கே தெரியாமல் பத்து லட்சத்தை தூக்கி கொடுத்த ஆள் தானே, அது மட்டும் என்னவா? ஏ ஏய் விடுடி, சரியான நேரத்தில் காலை வர்ற அப்படிங்கிறாரு. ம் பாருங்க அப்படியே வச்சக்கண்ணு வாங்காமல் பார்த்துட்டு இருக்கிறத பாருங்க பாருங்க, ரொமான்ஸில் கூட தூக்குது பாருங்களேன் அப்படிங்கிறாங்க. லவ்வே பண்ணலான்னு எவ்வளோ லவ், அதான் லவ்வே பண்ணாட்டி எப்படி பாரு, ஐயோ எவ்வளோ ரொமான்ஸ், ஐயோ ஐயோ அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க அப்படியே அழகாக ஸ்வீட்டு இனிப்பு எடுத்து ராஜிக்கு அப்படியே ஊட்டி விடுறாரு. ஊட்டி விடையில அதில் பாதியை கடிச்சிட்டு அப்படியே மீதியை கதிர் வாயில வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் கண்ணுலையும் ஆயிரம் கிஸ் அடிச்சுக்கிறாங்க. அவ்வளோ காதலை பொழிஞ்சுக்கிறாங்க. அப்படி ஒரு சொக்கி போகுது அவங்களோட மியூசிக் தான் நானேன்னு மியூசிக் ஓடுது. இங்கே கோமதி ம் போதும் போதும், எதா இருந்தாலும் உங்கள் ரூமில் போய் வச்சுக்கோங்கடா, இங்கே நாங்களாம் இருக்கிறோம். ஆ ஆமாம், இவங்க பெரிய பத்து வயசு புள்ள ரொம்ப நாங்களாம் இருக்காங்களாமே, இவங்கெல்லாம் இல்லாமல் தான் அஞ்சு புள்ள பெத்திங்களோ அப்படின்னு மீனா சொல்ல, மீனாவை அப்படி ஒரு கொமட்டில் ஒரு குத்து குத்துறாங்க. ஓ வாய் இருக்கே வாய் பொடி அப்படின்னு சொல்லி விரட்டி விடுறாங்க. அம்மா வலிக்குதே, ஏண்டி என்னாச்சு அப்படிங்கல, சும்மா சொன்னேத்த ஒன்று அப்படின்னு சொல்லி அடிச்சுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறாங்க. ஆனால் அப்பவும் பார்த்தீங்கன்னா கதிர் ராஜியும் அப்படியே சிலைங்க இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஹலோ எல்லாம் முடிஞ்சு போச்சு, எப்போ நீங்கள் இந்த உலகத்துக்கு வருவீங்க அப்படின்னு மீனா வந்து கையை கையை முகத்துக்கு முன்னாடி அசைக்கிறாங்க. அப்போதான் ஆ அப்படின்னு திடுக்குன்னு தூக்கி போடுது. என்ன ஆச்சு ரோமியோ ஜூலியட் அப்படிங்கிறாங்க. போங்க நீ போங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓடி போகிறாங்க. அப்படியே சிரிக்கிறாங்க நம்ம மீனா. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.